இன்றைக்கு அம்மாவோட பாகம் 9. பக்தி. பக்தியும் அதன் இனிமையும் வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டவை. ஒரு உண்மையான பக்தனின் மனப்பூர்வமான ஆசை என்றென்றும் பக்தனாக இருக்க வேண்டும் என்பதாக இருக்கும். அவன் சொர்க்கத்தையோ முக்தியையோ விரும்புவதில்லை. அவனை பொறுத்தவரை பக்தியே அவனது வாழ்வு ஆகும். அவன் வழிபடும் தெய்வமே அவனுக்கு எல்லாம். பக்தி எப்போதும் இறைவனின் புகழ் பாடுவதிலேயே ஆனந்தம் கொள்கிறது. அதனால்தான் பக்தி சாஸ்திரங்கள் பக்தியை பக்தி செய்வதன் பலன் உண்மையான தெய்வீக அன்பே ஆத்ம அனுபூதி என்று கூறுகின்றன. பிறவியிலேயே பிரம்மஞானியாக திகழ்ந்த சுகபிரம்மம் இறைவனின் புகழை பாடுவதில் ஆனந்தம் கண்டார். உண்மையான பக்தியில் அத்தகு ஆனந்தம் கிடைக்கிறது. கண்ணனோடு இரண்டரக் கலந்த அத்வைத அனுபூதி நிலையை அடைந்த பின்னரும் சுதாமணி பக்தி ஆனந்தத்தை அனுபவிக்க அடங்காத தாகம் கொண்டிருந்தார். ஆனால் கிருஷ்ணரோடு இணைந்த பின் அவரால் கிருஷ்ணரை தியானிக்கவோ அவரது எண்ணத்தில் மூழ்கவோ முடியவில்லை. கிருஷ்ணனை அடைவதற்காக அவர் செய்து வந்த சாதனையும் பிரார்த்தனையும் நிறைவடைந்தன. ஒரு நாள் பகல் நேரம் வீட்டின் ஒரு அறையில் சுதாமணி தனிமையில் அமர்ந்திருந்தார். அவரது கண்கள் திறந்திருந்தன. ஆனால் மனம் உள்முகப்பட்ட நிலையில் ஆத்மானந்தத்தை பருகிக் கொண்டிருக்க திடீரென அவர் முன் ஒரு ஒளிவட்டம் தோன்றியது. மாலை கதிரவனின் செம்மஞ்சள் நிறத்திலிருந்த அதன் ஒளி பௌர்ணமி நிலவு போல இதமாக இருந்தது. மெல்ல சுழன்று கொண்டிருந்த அவ்வொளி வட்டத்தை பார்க்க பார்க்க சுதாமணி பருகிக் கொண்டிருந்த பரமானந்தம் பெருகியது. அவ்வொளி வட்டத்திலிருந்து சர்வாலங்கார பூஜிதையாக திருமுடியில் மகுடம் தரிக்க அம்பிகை அழகுறத் தோன்றினாள். திருமுகத்தில் எழில்மிகு புன்னகை தவழ்ந்து கொண்டிருக்க அம்பிகையை கண்ட சுதாமணி அணை கடந்த வெள்ளமாய் அவருடைய ஆனந்தம் பெருகியது. அம்பிகையிடம் சென்று அவளோடு ஐக்கியமாகி விட வேண்டும் என்ற ஆவல் மீதுற, கண்ணா, அம்மா வந்திருக்கிறார், நான் அவரிடம் போக வேண்டும், என்னை அவரிடம் அழைத்து செல் என்று வாய்விட்டு கூறினார். உடனே கண்ணன் வந்து தம்மை தூக்கி செல்வதாக உணர்ந்தார். கடலையும் காடுகளையும் பல விசித்திரமான உயிரினங்கள் வாழும் மலைகளையும் பயங்கரமான குகைகளையும் கடந்து செல்வதாக உணர்ந்தார். நீல நிறமான பல பெரிய பாம்புகள் தெரிந்தன. ஆனால் எங்கும் அம்பிகையை காணவில்லை. சுதாமணியின் குழந்தை உள்ளம் ஜெகன்மாதாவை காணாது துடித்தது. தான் கண்ட அற்புத காட்சிகளை எண்ணாது தாயை காணாது சேயென அழுதவாறு எனக்கு அம்மாவை காண வேண்டும், என் அம்மா எங்கே என்று கேட்டவாறு நினைவை இழந்தார். அந்த அற்புத காட்சி மறைந்தது. ஆனால் தாம் தரிசித்த அம்பிகையின் அழகிய வடிவம் சுதாமணியின் இதயத்தில் நிலையாக இடம்பெற்றது. சுதாமணி இந்த இனிய ஆனந்த உணர்வில் வெகுநேரம் திளைத்திருந்தார். அந்த வினாடி முதல் மீண்டும் தேவியின் கருணை ததும்பும் புன்னகை சிந்தும் திருமுகத்தை காண வேண்டும் என்ற ஆவல் வளர ஆரம்பித்தது. இதுவரை கிருஷ்ணனின் வடிவத்தை தியானித்து வந்த சுதாமணியின் மனம் இப்போது ஆச்சரியமான முறையில் அம்பிகையின் திருவடியை தியானித்தது. அவரது இதயம் அம்பிகையை தொடர்ந்து சென்றது. அவர் அம்பிகையின் மடியிலேறி இரு கன்னங்களிலும் முத்தமிடவும் திருமார்பில் முகம் புதைக்கவும் ஏங்கினார். பிறந்தது முதல் நாராயணனை நாடி அவனுடன் ஐக்கியமாகியிருந்த அம்மா இன்று நாராயணியை காணத் துடித்தார். வழக்கம்போல் நடைபெற்றுக் கொண்டிருந்த கிருஷ்ணபாவ தரிசன நேரம் தவிர மற்ற நேரங்களில் அம்மா அம்பிகையின் தரிசனத்துக்காக தீவிரமான சாதனைகளில் ஈடுபட்டார். அம்பிகையின் பிரிவுத்துயர் அவரது இதயத்தை அல்லும் பகலும் அனலாக எரிக்க, இத்துயர் எல்லை மீறும் போது அவருக்கு புற உலக நினைவு அடியோடு நீங்கிவிடும். தமது அவசியமான உடல் தேவைகளை கூட நிறைவேற்ற முடியாத நிலை ஏற்பட்டது. பல மாதங்கள் வெறும் துளசி இலைகளையும் நீரையும் மட்டுமே அருந்தி வந்தார். உலக உணர்வை பெற்றால் உரத்த குரலில், அம்மா அம்மா, நீ எங்கே போய்விட்டாய்? இப்படி தவிக்க விடுவதற்காக தான் அன்று நீ தோன்றினாயா? உன் குழந்தை மீது கருணை கூர்ந்து மீண்டும் உனது எழிற்கோலத்தை காட்டு. எனக்கு தகுதி இருந்தால் உன்னோடு ஐக்கியமாக அருள் செய். என்னால் இப்பிரிவு துயரை தாங்க இயலவில்லை. இதயம் வெடித்து விடுவது போல் என்ற நிலையில் அழைக்கும் இக்குழந்தையினுடைய குரலை நீ கேட்கவில்லையா? உன் மடி மீது எடுத்து என்னை அணைத்துக்கொள் என பிரார்த்திப்பார். கிருஷ்ணனை நினைத்து செய்த சாதனையின் முடிவில் சுதாமணி அனைத்திலும் கிருஷ்ணன் நிறைந்திருப்பதாக உணர்ந்தார். இப்போது தேவியின் தெய்வீக சாநித்தியம் ஒவ்வொரு பொருளிலும் நிறைந்திருப்பதாக உணர்ந்தார். வீசும் காற்றும் அவருக்கு தேவியின் சுவாச காற்றாகவே தெரிந்தது. மரம், செடி, கொடி என காணும் பொருட்கள் அனைத்துடனும் அவர் பேசுவார். அம்பிகையை கட்டிப்பிடிப்பதாக நினைத்து கொண்டு பூமியில் விழுந்து மணலில் புரளுவார். அம்மா அம்மா, நீ எங்கே என்பார். ஒரு நாள் பூஜை அறையில் தியானித்த சுதாமணி பூஜை அறையிலிருந்து வெளியே வந்தார். சட்டென தன்னை குழந்தையாகவும் இயற்கையை தனது தாயாகவும் கருதிய பேருணர்வில் திளைத்தார். இந்நிலையில் அவர் சிறு குழந்தை போல தவழ்ந்தவாறு ஒரு தென்னை மரத்தின் அருகில் சென்றார். அங்கு அமர்ந்தபடி கண்களில் நீர் பெருக, அம்மா அம்மா, நீ ஏன் என் பார்வையிலிருந்து மறைந்திருக்கிறாய்? நீ இந்த மரத்தில் ஒளிந்திருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும் என்று சொன்னவாறு தென்னை மரத்தை தேவியாக கருதி கட்டிப்பிடித்து கொண்டார். சில சமயங்களில் சுதாமணி தரையில் படுத்துக் கொள்வார். ஆனால் அவர் மனதில் நிம்மதியோ அமைதியோ இருக்காது. உலகியல் வாழ்வின் மீது அவருக்கு அளவற்ற வெறுப்பு வளர்ந்தது. தம்மை சுற்றியுள்ளவர்கள் உலக விஷயங்களிலே ஊறி கிடந்ததால் அவர்களை பார்க்கக்கூட முடியாத மனநிலை அம்மாவுக்கு ஏற்பட்டது. ஆகவே தரையில் படுத்திருக்கும் போதெல்லாம் இரவின் இதமான ஒளியையும் அகண்ட வானத்தையும் மின்னும் விண்மீன்களையும் பார்த்தபடி இருப்பார். திடீரென திரண்டு வரும் கார்மேகம் தேவியின் கருங்குழலாக தோன்றும். காணும் ஒவ்வொரு பொருளும் சுதாமணிக்கு தேவியை நினைவூட்டின. தமது சாதனைகளை பற்றி அம்மா குறிப்பிடுகையில், நடந்து செல்லும் போது ஒவ்வொரு அடி வைக்கும் போதும் தேவியின் திருநாமத்தை ஓதாமல் அடுத்து அடியெடுத்து வைப்பதில்லை. ஒருவேளை மறந்து போய் ஓரடி எடுத்து வைத்து விட்டால் மீண்டும் பின்னோக்கி சென்று நாமத்தை ஓதிய பிறகே அடுத்த அடி வைப்பேன். ஒரு செயலை தொடங்க முன் அதை செய்வதற்கிடையில் எத்தனை முறை நாமத்தை ஓத வேண்டும் என முடிவு செய்து கொள்வேன். குளிப்பதற்கு நதியில் மூழ்க முன் மூழ்கி எழுவதற்குள் எத்தனை முறை நாமத்தை ஓதுவதென தீர்மானித்துக் கொள்வேன். எனக்கு குருவென யாரும் இல்லை. யாரிடமும் மந்திர தீட்சையும் பெறவில்லை. அம்மா அம்மா என்பதுதான் எனது மந்திரமாகும் என கூறியுள்ளார். உயர்ந்த பக்தி நிலையை அடையும் போது கர்மங்கள் தானே குறைந்துவிடும் என சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. இது சுதாமணியின் விஷயத்தில் உண்மையாயிற்று. காலையில் எழுந்ததும் பல் துலக்க செல்வார். அந்நிலையில் அவருக்கு தேவியின் நினைவு வந்துவிடும். தம்மை மறந்து அப்படியே நின்று விடுவார். இந்நிலை பல மணி நேரங்கள் நீடிப்பதுண்டு. அவர் குளிக்கும் விஷயத்திலும் பெரும்பாலும் தோல்வி அடைவது வழக்கம். குளிப்பதற்காக குளியலறைக்குள் செல்வார். அப்போதுதான் துண்டை எடுக்க மறந்த விஷயம் அவருக்கு தெரிய வரும்.
துண்டை எடுக்க மறந்தது தெரிய வரும். துண்டை எடுத்து கொண்டு வரும்போது சோப்பை எடுக்காதது தெரியும். அப்போது அவர், அம்மா, குளிப்பதற்காக செய்யும் முயற்சியில் எவ்வளவு நேரம் வீணாகிறது. ஒரு நொடியாவது உன் நினைவின்றி கழிந்து விட்டால் என் இதயம் தாங்க முடியாத வேதனையில் தவிக்கிறது என்பார். குளிக்க வேண்டும் என்பதை மறந்துவிட்டு குளியலறையில் அமர்ந்து சமாதியில் ஆழ்ந்து விடுவார். பல மணி நேரங்கள் இவரை காணாமல் பெற்றோர் தேட ஆரம்பிப்பார்கள். இறுதியில் குளியலறையில் ஆழ்ந்த தியானத்தில் மூழ்கியிருக்கும் அவரை கண்டுபிடிப்பார்கள். அவருக்கு புற உலக நினைவு வருவதற்காக அவரது தலையில் ஒரு வாளி தண்ணீரை ஊற்றுவார்கள். இவ்விதம் அவருடைய அன்றைய குளியல் நிறைவேறும். இம்முயற்சி பலிக்காவிடில் சுதாமணியை பிடித்து உலுக்குவார்கள். சில சமயங்களில் எவ்வித முயற்சியும் பலனளிக்காத போது அவரை தூக்கி செல்வார்கள். கேரளா கடலோர கிராமங்களில் முறையாக கட்டப்பட்ட கழிவறைகள் இல்லாததால் உப்பங்கழி நீருக்குள் மரத்துண்டுகளை நட்டு அவற்றுக்கும் கரைக்கும் குறுக்காக சில மரக்கட்டைகள் போடப்பட்டிருக்கும். சுற்றிலும் தென்னங்கீற்றால் மறைக்கப்பட்டிருக்கும். மரக்கட்டையில் அமர்ந்து நீருக்குள் மலஜலம் கழிக்க வேண்டும். கழிவறைக்கு வரும் அம்மா பலமுறை தம்மை மறந்து தேவியின் நினைவில் ஆழ்ந்து விடுவார். அந்நிலையில் தண்ணீரில் வீழ்ந்து விடுவதும் உண்டு. தேவியின் நினைவில் சுதாமணி பல மணி நேரங்கள் தியானத்தில் ஆழ்ந்து விடுவார். தியானத்தில் அமர முன் நான் இத்தனை மணி நேரம் தியானிக்க வேண்டும் என்று உறுதி செய்து கொள்வார். அதன் பின் தமது உடலிடம் இங்கே உட்காரு என்று கட்டளையிடுவார். தேவியிடம் உன் தந்திரங்களை என்னிடம் காட்டாதே, உன்னிடமே வைத்துக்கொள். என்னை தியானிக்க நீ அனுமதிக்கவில்லை என்றால் உன்னை நான் போக விட மாட்டேன் என்று சொல்வார். புற உலகிலிருந்து தொல்லைகள் எதுவும் ஏற்பட்டால் சுதாமணி தேவியின் முடியை பிடித்து இழுப்பார். தேவியை கடிப்பார். இச்செயல் தனது தலைமுடியை பிடித்து இழுப்பதை தனது உடலையே தானே கடித்துக் கொள்வதை உணரும் வரை தொடரும். ஒரு நாள் நினைத்த அளவு தியானிக்க இயலாதவாறு யாரோ தன்னை பிடித்து உலுக்குவது போல சுதாமணிக்கு தோன்றியது. சுதாமணி இது தேவியின் தந்திரம் என்று நினைத்தார். தேவி ஏன் நான் தியானிக்க அனுமதிக்க மறுக்கிறார் என்று நினைத்த அவர் கண்களை திறந்தார். பூஜை அறையிலிருந்து வெளியே வந்து தேவியை அடிப்பதற்காக வீட்டிலிருந்த உலக்கையை எடுத்துக்கொண்டு வந்தார். தேவியை அடிப்பதற்காக உலக்கையை தூக்கி கொண்டு இன்று நான் என்றார். இன்று நான் என்றார். அந்த நிமிடமே அவர் என்ன, அன்னையை அடிப்பதா? இது சரியா? இது நடக்குமா என்று தனது அறிவற்ற செயலை நினைத்து வருந்தியவாறு உலக்கையை கீழே போட்டுவிட்டு தியானத்தில் ஆழ்ந்தார். சுதாமணி ஒரு நொடியை கூட தேவியின் நினைவின்றி வீணாக செலவிட மாட்டார். தம்முடன் யாராவது பேச வந்தால் அவரை தேவியாக பாவித்து கொண்டு தான் பேசுவார். தான் பேசுவதை கவனிக்கும் நிலையில் சுதாமணி இல்லை என்பதையும் அவர் வேறு உலகில் இருக்கிறார் என்பதையும் புரிந்து கொள்ளும் வரை வந்தவர் பேசிக் கொண்டிருப்பார். தேவியின் நினைவின்றி ஒரு நிமிடம் கழிந்தாலும் சுதாமணி மிகவும் வருந்துவார். இழந்த நேரத்தை ஈடு செய்ய தியானம் நேரத்தை அதிகரிப்பார். தியானிக்க முடியவில்லை என்றால் இரவு முழுவதும் அடிமேல் அடி வைத்து நடந்தவாறு ஜபத்தில் ஈடுபடுவார். தேவி, உன்னை நினைத்து தியானிக்க முடியவில்லை என்றால் இப்பிறவியால் என்ன பயன்? நீ இல்லாவிடில் மாயை என்னை பிடித்து விழுங்கிவிட காத்திருக்கிறது. அம்மா, எனக்கு சக்தி தா, உனது காட்சியை தந்தருள், என்னை உன்னுடன் இணைத்துக்கொள் என்று பிரார்த்திப்பார்.
இரவு நேரங்களில் கடற்கரைக்குச் சென்று தியானிப்பதை சுதாமணி மிகவும் விரும்பினார். கடலில் எழும் அலைகளினுடைய ஓங்கார நாதமும் பரந்த நீல வானமும் அதில் மின்னும் நட்சத்திரங்களும் தேவியின் தெய்வீகத் தன்மையை வெளிப்படுத்துவதாக அமைந்தன. சில நொடிகளில் சுதாமணியின் மனம் உள்முகமாகி விடும். சுகுணானந்தர் இரவில் தனது மகளை தேடும்போது வீட்டிலோ தோட்டத்திலோ காணாமல் தவிப்புடன் கடற்கரைக்கு செல்வார். அங்கு சுதாமணி ஒரு பாறையைப் போல் அசையாது தியானத்தில் மூழ்கியிருப்பதை காண்பார். சுதாமணி தனியாக இரவில் கடற்கரைக்கு வருவதன் காரணத்தை அறியாத ஊரார் அவரை பற்றி அவதூறாக பேசலாயினர். இதை அறிந்த தந்தை மகள் கடற்கரைக்கு சென்று தியானிப்பதை தடுத்துவிட்டார். சுதாமணியின் குடும்பத்தினர் அவருக்கு மனநோய் என்று உறுதியாக முடிவெடுக்க மேற்கூறிய சம்பவங்கள் காரணமாயின. இந்த உயர்நிலை பக்தி சாதாரண மனிதனால் கற்பனை கூட செய்ய முடியாததாகும். சில சமயங்களில் சிறு குழந்தையைப் போல் தேம்பி தேம்பி அழுவார். மற்றொரு சமயம் கரங்களால் தாளமிட்டவாறு உரத்த குரலில் சிரிப்பார். அதன்பின் தரையில் படுத்து உருளுவார். நீரில் தோன்றும் நீர்க்குமிழிகளை பார்த்து அம்மா அம்மா என அழைத்தவாறு முத்தமிட முயற்சி செய்வார். இந்நிலையில் சுதாமணிக்கு மனநோய் என்று எல்லோரும் நினைத்ததில் வியப்பில்லை. கிருஷ்ணபாவ தரிசனம் காணவரும் பக்தர்களால் கூட சுதாமணி தேவியை தேடி அவருடன் இணைந்துவிட தவிப்பதாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சுதாமணிக்கு மனநோய் என்ற முடிவுக்கு வந்தபோதும் அவருடைய குடும்பத்தார் நோய்க்கான காரணத்தை அறியவோ நோயை குணப்படுத்தவோ முயலாது தங்கள் வழக்கப்படி துன்புறுத்தி வந்தனர். இதனால் மிகவும் மனம் நொந்த சுதாமணி கடலில் குதித்து உயிர் துறக்க தீர்மானித்தார். தன்னை மறந்த நிலையில், அம்மா, இவர்கள் இவ்வளவு கொடுமைப்படுத்தும் அளவு அவ்வளவு மோசமானவளா நான்? உடல் அழகைத்தான் மக்கள் விரும்புகிறார்களா? தூய அன்பை நான் எங்கும் காணவில்லை. தாயே, உலகில் அனைத்துமே மாயை என்பதை உணர்கிறேன். உனது அடியவர்களை காப்பவள் அல்லவா நீ? நான் உனது குழந்தை அல்லவா? நீயும் என்னை கைவிட்டு விட்டாயா அம்மா? அப்படியானால் இந்த உடல்தானே பிறருக்கு சுமையாக தோன்றும் இது எனக்கும் பாரமே. இதை நீயே எடுத்துக்கொள் என்று அம்பிகையிடம் முறையிட்டபடி வீட்டிலிருந்து கடலை நோக்கி ஓடினார். கடலில் விழுந்து தற்கொலை செய்து கொள்ளும் எண்ணத்துடன் கடலை அடைந்த போது அக்கடலே அம்பிகையாக காட்சியளித்தது. சுதாமணியின் மனம் அக்காட்சியில் லயித்து உலகை மறந்தது. சமாதி நிலையடைந்த அவர் கடற்கரை மணலில் விழுந்து விட்டார். சுதாமணியின் அத்தை மகன் அவர் மீது அன்பும் பக்தியும் கொண்டவன். வீட்டை விட்டு செல்வதற்கு முன் அம்மா செய்த பிரார்த்தனை அவன் கேட்க நேர்ந்தது. இதனால் அவன் அவரை பின்தொடர்ந்தான். தெய்வாதீனமாக அவர் உலக நினைவிழந்து கடற்கரையில் கிடப்பதைக் கண்டு ஆண்டவனுக்கு நன்றி செலுத்தினான். அவரை தூக்கி கொண்டு வீடு திரும்பினான். கிராமத்தினரில் பெரும்பாலானோர் பைத்தியம் என்று கருதிய போதும் சுதாமணியின் நிலையைக் கண்டு அவர்களுக்கு அவர் மீது இரக்கம் தோன்றியது. அவர்கள் தங்களுக்குள், பார்த்தாயா, சுதாமணியின் நிலை எவ்வளவு பரிதாபகரமானது. அவளது பெற்றோரே அவளை வெறுத்து ஒதுக்குகின்றார்கள். அவள் ஆரோக்கியமாகவும் நல்ல மனநிலையிலும் இருந்தபோது அவர்களுக்காக இரவும் பகலும் உழைத்தாள். ஆனால் இன்று அவர்கள் அவளை திரும்பியும் பார்ப்பதில்லை. இவள் அவர்களின் மகளல்லவா என்று பேசிக்கொண்டனர். அருகில் வசிக்கும் சில பெண்கள் சுதாமணி மீது இரக்கம் கொண்டு அவருக்கு சேவை செய்தனர். சிறுவயது முதலே சுதாமணியிடம் காணப்பட்ட அசாதாரண தன்மையால் கவரப்பட்டவர்கள் அவர்கள். இப்போது அவர்கள் கிருஷ்ணபாவ தரிசனத்துக்கு வருகின்ற பக்தர்கள் ஆவார். சுதாமணி அனைவர் மீது காட்டிய எல்லையற்ற அன்பும் அவரது ஆன்மீக சிறப்பும் அவர்களை மிகவும் கவர்ந்தது. எப்படியோ சுதாமணியின் ஆன்மீக உயர்நிலையை ஓரளவு புரிந்து கொண்டனர். சமயம் வாய்க்கும் போதெல்லாம் அவருக்கு தேவையானவற்றை செய்து கொடுத்தார்கள். இவர்களுள் இடமண்ணேல் இல்லத்துக்கு நேர் எதிர் வீட்டில் இருந்த செல்லம்மாவும் அவரது மகள் வத்சலாவும் மிகவும் முக்கியமானவர்கள். வத்சலா சுதாமணியை தன் அந்தரங்க தோழியாக கருதினாள். இடமண்ணேல் இல்லத்துக்கு எதிரே இருந்ததால் உப்பங்கழிக்குள் சுதாமணி உடல் உணர்வை இழந்து விழுந்து விடும்போது பலமுறை அவரை காப்பாற்றியவர்கள் இவர்களே. உடனடியாக அவரை உப்பங்கழியில் இருந்து வெளியில் எடுத்து அவரது நனைந்த துணியை காய வைத்து புதிய ஆடையை உடுக்க செய்வார்கள். பாஸ்கரன் என்பவரும் அவரது துணைவி புஷ்பவதியும் சுதாமணியின் பக்தர்களாகும். சுதாமணியை புஷ்பவதி தனது மகளா, அதாவது புஷ்பவதி வந்து சுதாமணியை தன் மகளாக கருதினார். இவர் சுதாமணியின் குடும்பத்தினர் அவருக்கு அளித்த தொல்லைகளைக் கண்டு மனம் வருந்துவர். ரமா சதி எனும் சகோதரிகள் இருவரும் சுதாமணி மீது அளவற்ற அன்பு பூண்டவர்கள். இவர்கள் சுதாமணி கடும் தவத்தில் மூழ்கியிருந்த நாட்களில் அவருக்கு சேவை செய்யும் பெரும் பேறு பெற்றவர்கள். சுதாமணியின் குடும்பத்தினர் அவரை முற்றிலுமாக ஒதுக்கிவிட்ட நிலையில் இப்பெண்கள் தங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவருக்கு தேவையானவற்றை செய்து வந்தார்கள். இவர் பல முறை தம்மை மறந்து தேவியின் நினைவில் ஆழ்ந்து அந்நிலையில் தண்ணீரில் விழுந்து விடுவது உண்டு. சில சமயங்களில் உலக நினைவின்றி உப்பங்கழி சேற்றில் விழுந்திருப்பார். அவருக்கு நினைவு திரும்பவில்லை என்றால் அவரை தங்கள் வீட்டுக்கு தூக்கி செல்வார்கள். நீராட்டி உடை மாற்றி விடுவார்கள். மிகவும் வற்புறுத்தி சிறிது உணவை ஊட்டி விடுவதும் உண்டு. சுபகன் எப்போதும் போல் சுதாமணியினுடைய தெய்வீக நாட்டத்தை எதிர்த்து வந்தான். பலமுறை கிருஷ்ணபாவ தரிசனத்தை நிறுத்தி விடுமாறும் அது குடும்பத்துக்கு அவப்பெயரை தேடித் தருவதாகவும் வற்புறுத்தினான். தனது வார்த்தைக்கு எவ்வித பலனும் இல்லாமல் போகவே அவன் கடுமையான நடவடிக்கையை மேலும் எடுக்கத் தொடங்கினான். ஒரு நாள் இரவு பாவ தரிசனம் முடிந்து சுதாமணி வீட்டுக்குள் நுழைந்தார். சுபகன் வாசற்படி நின்று கொண்டு அவரை நிறுத்தினான். வீட்டுக்குள் நுழையாதே, உன் ஆடல் பாடல்களையும் தரிசனத்தையும் நிறுத்தினால் வீட்டுக்குள் நுழையலாம் என்று கோபமாக கூறினான். இதையும் தேவியின் கட்டளையாக கருதிய சுதாமணி ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேசாமல் மௌனமாக வீட்டு முற்றத்தில் சென்று அமர்ந்தார். சுபகன் அங்கும் உட்கார வேண்டாம் என்றான். இதை கேட்ட சுதாமணி ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்தார். சுபகனிடம் அதை காட்டியபடி, இது உன்னுடையதா? அப்படியானால் இதில் எத்தனை மணல் துகள்கள் இருக்கின்றன என்று சொல் என்று கேட்டார். அதன் பின் அவர் பரந்த வெளியில் வசிக்கலாயினார். அவருக்கு ஆகாயம் கூரையாகவும் பூமி படுக்கையாகவும் சந்திரன் தீபமாகவும் கடற்கரை காற்று விசிறியாகவும் மாறின. இந்த கடினமான சூழ்நிலை தேவியை காண வேண்டும் என்பதில் அவருக்கு மேலும் உறுதி ஏற்படவே உதவியது.
சிறு குழந்தை தனது தாயை நோக்கி கண்களில் கண்ணீர் பெருக கையை நீட்டுவதைப் போல் சுதாமணி அழுதவாறு, அம்மா அம்மா, உன்னை காண வேண்டும் என்ற தவிப்பில் நான் இறக்க விட்டு விடுவாயா? நாட்கள் கடந்து செல்கின்றன. உன்னை காணாமல் என் மனதில் சிறிதும் அமைதி இல்லை. நான் உன்னையே நம்பியிருக்கிறேன். நீ என்னை கைவிட்டு விட்டாயா? எனது மோசமான நிலையை நீ காண மாட்டாயா என்று பிரார்த்திப்பார். சுதாமணியின் தீவிரமான தவத்தின் வெம்மை தாங்காது அவரது மேனி தகிக்கலாயிற்று. ஆடை அணிந்திருப்பதே கஷ்டமாக இருந்தது. இம்மாதிரி சமயங்களில் சுதாமணி உப்பங்கழியின் கரையில் உள்ள ஈர மணலில் படுத்து புரளுவார். அப்படியும் சூடு தணியாவிடில் நீரில் இறங்கி நிற்பார். பல நாட்கள் மணிக்கணக்காக தண்ணீருக்குள் இருந்தபடியே ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபடுவர். பக்தர்களின் அழைப்பின் பேரில் சுதாமணி அவர்களது வீட்டுக்கு சென்று பூஜை பஜனை செய்வதுண்டு. பக்தர்கள் சுதாமணியை பேருந்தில் தங்கள் வீட்டுக்கு அழைத்து செல்வார்கள். பேருந்து நிலையத்தில் காத்திருக்கும் போதே சில நாட்களில் அவரது மனம் தேவியின் நினைவில் மூழ்கிவிடும். அப்போது தரையில் படுத்து புரளுவார், அழுவர், சிரிப்பார். இதை கண்டு சிலர் கேலி செய்வார்கள், சிலர் வியப்போடு பார்ப்பார்கள். ஆனால் அவரது மனமோ இவற்றில் எதையும் உணரும் நிலையில் இருக்காது. தேவியை காணாது சுதாமணி வாய் விட்டு அழுவார். இது போன்ற சமயங்களில் சிறிய பிள்ளைகள் தலை வலிக்கிறதா அக்கா, அழாதீர்கள் என்று கேட்பார்கள். நாளடைவில் சுதாமணி தேவியை காண்பதற்காக அழுகிறார் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். கட்டுக்கடங்காத இத்துயரை தணிப்பதற்காக அவரது இளைய சகோதரிகள் தேவியைப் போல உடை அணிந்து கொண்டு வரும்பொழுது தேவியை தரிசனம் தருவதாக எண்ணி சுதாமணி வந்து ஆனந்தத்தோடு ஓடி வந்து அவர்களை அணைத்து முத்தமிடுவார். சகோதரிகளிடம் அவர் தேவியை கண்டார். தனது உடல் நலனில் சிறிதும் கவனம் செலுத்தாத மகளை கண்ட சுகுணானந்தர் மனம் வருந்தி மழை வெயில் இவற்றிலிருந்து அவரை காக்கும் எண்ணத்தில் தென்னங்கீற்றால் சிறிய கூரையை கட்டுவார். சுதாமணி எங்காவது ஒரு இடத்தில் அமர்ந்து தியானத்தில் மூழ்கியிருப்பார். பெற்றோர் இந்த சமயத்தை பயன்படுத்தி கொண்டு அவருக்கு நிழல் தரும் வகையில் மறைப்பு கட்டுவார். உலக நினைவு திரும்பி சுதாமணி அங்கிருந்து எழுந்ததும் தனது பெற்றோரின் செயலை அறிந்து, இதுவும் துன்பத்துக்கு காரணமாக மாறும். எத்தனை நாட்கள் உங்களால் இதுபோல பாதுகாப்பு தர முடியும்? நீங்கள் எங்காவது போய்விட்டால் யார் பாதுகாப்பார்கள்? மழை, வெயில், பனி முதலியவற்றை பொருட்படுத்தாது சாதனை செய்வதற்கு விடுங்கள் என்று கூறுவார். இந்நாட்களில் சுதாமணி தம்மை தேவியின் 2 வயது குழந்தையாக பாவித்து தியானிப்பது வழக்கம். அவரது செயல்கள் பெரும்பாலும் குழந்தையின் செயல்களைப் போலவே திகழ்ந்தன. ஒரு நாள் தியானம் கலைந்த போது அவருக்கு நல்ல பசியும் தாகமும் ஏற்பட்டது. அப்போது பக்கத்து வீட்டு பெண்மணி புஷ்பவதி தன் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்து கொண்டிருப்பது அவரது பார்வையில் பட்டது. நேராக அங்கு சென்ற சுதாமணி குழந்தையை அவரது மடியிலிருந்து அகற்றிவிட்டு பால் அருந்தினார். அப்பெண்மணிக்கும் தாய்மை உணர்வு மேலிடவே அவர் அன்போடு சுதாமணியை அணைத்து கொண்டார். இது தொடர்ந்து 2-3 நாட்கள் நிகழ்ந்தது. இதனால் புஷ்பவதி சுதாமணியின் கண்களில் படாமல் குழந்தைக்கு பாலூட்ட ஆரம்பித்தாள். ஒரு நாள் சுதாமணி உப்பங்கழிக்கருகில் ஈர மண்ணில் உலக உணர்வின்றி படுத்திருந்தார். உடல் முழுவதும் மண் புரண்ட நிலையில் அவரை கண்ட சில பக்தர்களின் மனம் வருந்தியது. சுதாமணியின் கன்னங்களில் கண்ணீர் பெருகிக் கொண்டிருந்தது.
பக்தர்கள் சுகுணானந்தரிடம் சென்று சுதாமணியின் நிலையை விவரித்தனர். ஆனால் அவர் அதை பொருட்படுத்தவில்லை. இறுதியில் அவர்கள் சுதாமணியை வீட்டுக்கு அழைத்து செல்ல முடிவு செய்தார்கள். சுதாமணிக்கு புற உலக நினைவு திரும்பவில்லை. அவரது உடலில் ஒட்டியிருந்த மண்ணை தட்டிவிட்டு தூக்கி சென்று வீட்டுக்குள் இருந்த ஒரு கட்டிலில், அதாவது சுபகனின் கட்டில் அது என்பது அவர்களுக்கு தெரியாது, படுக்க வைத்தனர். அதன் பின் சுதாமணி ஓய்வெடுக்கட்டும் என்று கருதி அங்கிருந்து சென்று விட்டனர். வீடு திரும்பிய சுபகன் தன் கட்டிலில் சுதாமணி படுத்திருப்பதைக் கண்டு வெகுண்டான். யார் இந்த சனியனை என் கட்டிலில் படுக்க வைத்தது என்று பைத்தியக்காரனை போல் கத்தியபடியே கட்டிலை உடைத்து விடுவது போல் பிடித்து உலுக்கினான். கட்டில் பல துண்டுகளாயிற்று. சுதாமணி நினைவின்றி உடைந்த கட்டிலுக்கு இடையில் கிடந்தார். உலக நினைவு திரும்பிய பிறகு நடந்ததை பற்றி அறிந்த அவர் எல்லாம் நன்மைக்கு என்று கூறினார். நடந்ததை பற்றி சிறிதும் அறியாத தச்சு வேலை செய்பவர் ஒருவர் மறுநாள் கட்டில், மேஜை, நாற்காலி மூன்றையும் சுதாமணிக்கு காணிக்கையாக கொண்டு வந்தார். அவரிடம் இது பற்றி கேட்டபோது தனது கனவில் கிருஷ்ணன் வந்து சுதாமணிக்கு இவற்றை கொண்டு வந்து கொடுக்குமாறு ஆணையிட்டதாக சொன்னார். அதை வந்து அந்த இடத்துல வந்து அம்மாவோட பக்தி தான் இருந்திருக்கு. இப்போ வந்து நாங்கள் எப்போவுமே வந்து இறைவன் மேலே முழு பக்தியை வந்து வளர்த்துக்கணும். இப்போ வந்து இறைவன் மேலே முழு பக்தியை வளர்த்துக்கும் போது இறைவனுக்கு தெரியும் நமக்கு எது செய்யணும், எதுக்கு எது எது செய்யக்கூடாதுன்னு. ஸோ வந்து அவர் யாரை வச்சுமே இறைவன் வந்து கருவியாக யாரை வச்சுமே எங்களுக்கு தேவையானது செஞ்சுட்டு போயிடுவார். ஸோ வந்து நமக்கு ஒருத்தவங்க வந்து ஒன்று செய்கிறாங்கன்னா அது அவங்க செய்யலை, நமக்கு இறைவன் தான் வந்து அதை செய்கிறாரு. ஸோ வந்து இறைவன் தான் அவங்களுக்குள்ளே வந்து அவங்கள ஆக்டிவேட் பண்ணி இதை செய்கிறாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அந்தளவுக்கு நம்ம வந்து இறைவன் மேலே அன்பை வந்து வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேருந்து தெரியுது. ஸோ ஓகே, எல்லோரும் இறைவன் கூட பேசி இறைவனோட ஒரு நல்ல உறவில் வந்து இருங்க. இறை சிந்தனையில் எப்போவுமே இருங்க. இறைவன்கிட்ட எல்லா பிரச்சனைகளையுமே எல்லாமே வந்து இறைவன்கிட்ட ஷேர் பண்ணி பழகுங்க. இறைவன் மேலே வந்து ஒரு எதிர்பார்ப்பு இல்லாத தூய்மையான அன்பை வந்து செலுத்துங்க. ஓகே, இதுதான் அம்மா இதில் சொல்கிறாங்க. ஸோ எல்லாமே நன்மைக்கு அப்படின்னு சொல்லி, ஏன்னா இறைவன் வந்து நமக்கு நல்லது மட்டும்தான் செய்வார். ஸோ அதையும் நம்ம வந்து எப்போவுமே உணரணும். ஓகே, நமசிவாய, வாழ்க வளமுடன். இதோட பாகம் 9 முடியுது. ஓகே, நமசிவாய.